தேர்தலை ஒத்திவைக்க கோரி தாக்கல் செய்த மனுக்களை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுகுறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ஆனந்திடம் கேட்கலாம். வணக்கம் ஆனந்த், விரிவான தகவல் என்ன சொல்லுங்க.
வணக்கம் பரிதா. மதுரை சித்திரை திருவிழா மற்றும் பெரிய வியாழன் பண்டிகைகளுக்காக மக்களவை தேர்தலை தள்ளி வைக்க கோரி தொடர்ந்த வழக்கு வழக்கைகளை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் மக்களவை மற்றும் காலியாக உள்ள பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தேர்தல் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் மதுரையில் சித்திரை திருவிழா நடைபெறும் இருப்பதால் மதுரை தொகுதியில் மக்களவைத் தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என கோரி பார்த்தசாரதி என்பவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதே போன்று கிறிஸ்தவர்களின் பெரிய வியாழன் பண்டிகை ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வருவதால் வாக்குப்பதிவு நாளில் வருவதால் கிறிஸ்தவ பள்ளிகள் உள்ள வாக்குச்சாவடிகளை வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டும் எனவும், இல்லை என்றால் தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என கோரி கிறிஸ்தவ அமைப்புகள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கில் தொடரப்பட்டது. இந்த அனைத்து வழக்குகளும் நீதிபதிகள் எஸ் மணிக்குமார் மற்றும் சுப்பிரமணியம் பிரசாத் ஆகியோர் அடங்கிய அமர்வும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த பொழுது இந்திய தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் தேர்தலை தள்ளி வைக்க முடியாது எனவும் தேர்தல் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் தொடங்கிவிட்டதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் மனுதாரர்கள் தங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக, அதாவது மதுரை சித்திரை திருவிழாவை பொறுத்தவரை வாக்குப்பதிவு நேரத்திற்காக இரண்டு மணி நேரம் நீட்டிக்கப்பட்டிருப்பதாகவும் இரவு எட்டு மணி வரை வாக்குப்பதிவை நடத்துவதற்கான உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரிய வியாழனை பொறுத்தவரை பள்ளிகள் அருகே உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்கள் குறித்த விவரங்களை முன்கூட்டியே மனுதாரர்கள் தெரிவித்தார். அங்கு பிரார்த்தனைகள் எந்தவிதமான தடையும் இல்லாமல் செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை இன்று அறிவிப்பதாக நீதிபதிகள் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து இன்று இந்த வழக்கின் தீர்ப்பை அறிவித்த நீதிபதிகள் தேர்தல் நடவடிக்கைகள் தொடங்கியுள்ள நிலையில் அதில் நீதிமன்றம் தலையிட முடியாது என தெரிவித்து தேர்தலை தள்ளி வைக்கக்கூடிய அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்வதாக உத்தரவிட்டுள்ளனர். பரிதா.